வீரா சீரியலுக்கான ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீரா ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அப்போ மாறன் வந்து உள்ளே அப்படியே குடிச்சிட்டு வராரு. குட் நைட் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போகும்போது, இப்போ என்ன நடந்துச்சுன்னு குடிச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டோன்னே மாறன், இங்கே பார், உங்ககிட்டலாம் பேச எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, டயர்டாக இருக்குது, நான் போய் படுக்க போகிறேன் அப்படின்ட்டு கட்டிலில் படுத்துடுறாரு. வீரா, இங்கே பாரு, எந்திரி, கட்டிலில் படுக்காத, எந்திரிச்சு கீழே படு அப்படின்னு சொல்கிறாங்க. படுக்க முடியாது, இங்கே தான் படுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடுறாரு. வீரா பக்கத்தில் உட்காந்து, பாட்டெல்லாம் பாடுறத நிறுத்துறியா, இப்போ எதுக்கு பாட்டு பாடுற அப்படின்னோடனே, இந்த நான் மாறன் சந்தோஷமாக இருந்தாலும் சரி சோகமாக இருந்தாலும் சரி பாட்டு பாடத்தான் செய்வான், உனக்கு கேட்க பிடிக்கலனா காதில் பஞ்சை வச்சு அடைச்சிக்கிட்டு பேசாமல் படு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தூங்கிடுறாரு. காலையில் விடியுது. வீரா ஒரு நிமிஷம் மாறன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணு, நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு வந்து டவலால் வந்து முகத்தை வந்து மாறன் தொடச்சிட்ருக்காரு. வீரா, இப்போ என்ன நடந்துச்சுன்னு நைட்டு அப்படியே குடிச்சிட்டு வந்து ரொம்ப உளறிக்கிட்டுலாம் இருந்த, அப்படி ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன மனசில் நினச்சிட்ருக்க அப்படின்னோடனே, உன்னை தான் நினச்சிட்ருக்கேன், இப்போ அதையும் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன், அதை கூட நான் வந்து செய்யறதுக்கு எனக்கு சுதந்திரம் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு, என் ஃபோனை பார்த்தியா வீரா அப்படிங்கிறாங்க. வீரா வந்து ரொம்ப டென்ஷனாக நிற்கிறாங்க. மாறன், உன்கிட்ட இப்போ நான் என்ன தப்பாக கேட்டுட்டேன்ட்டு நீ டைவர்ஸ் வரைக்கும் போயிட்ட, நீ இந்த மாதிரி பண்ணுனதெல்லாம் ரொம்ப தப்பு, நானும் எவ்வளோ நாள் தான் பொறுத்துட்ருக்க முடியும் வீரா, இன்றைக்கி எல்லையை மீறி போயிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, டைவர்ஸ் நோட்டில் நீ ஒழுங்காக கையெழுத்து போட்டின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பிரிஞ்சிடலாம், நீ வந்து போடுறது தான் உன் வாழ்க்கைக்கு நல்லது, உனக்காக தான் நான் அந்த முடிவை எடுத்தேனோன்னே, அதெல்லாம் நீ ஒன்றும் செய்ய தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு.